இன்றைய சமூகத்தில் பின்தங்கியிருக்கும் மரபுகள், கலை, கலாச்சாரங்களை வெளிப்படுத்தவும் சமூக நோக்கத்துடனும் முழு உலகிற்கும் தேசிய ஒற்றுமையை நிரூபிக்கும் நோக்கத்துடனும் இந்த ஆண்டு தேசிய ரமலான் பண்டிகையை சலாம் ரமலான் என்ற தொனிப்பொருளில் நடத்த அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. அதற்கமைய மேல்மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுஃபின் வழிகாட்டுதலின் கீழ் சலாம் ரமலான் என்ற தொனிப்பொருளில் கலாச்சார நிகழ்வு எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி முதல் முப்பத்தி ஓராம் திகதி வரை கொழும்பில் இந்த கலாச்சார விழாவை நடாத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ரமலான் மாதத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சலாம் ரமலான் நிகழ்வு தொடர்பாக தெளிவுபடுத்தும் ஊடகவியலாளர் சந்திப்பொன்று கொழும்பில் நடைபெற்றது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி முதல் முப்பத்தி ஓராம் திகதி வரை பத்து நாட்களுக்கு கொழும்பு நகரத்தை மின் விளக்குகளால் அலங்கரித்து இந்த தேசிய விழாவுடன் இணைந்து கிரீன் பாத் வளாகத்தில் மூன்று நாள் கலாச்சார விழாவை நடாத்தவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இலங்கையின் கலாச்சார பன்முகத்தன்மையை வெளிப்படுத்தும் மற்றுமொரு பண்டிகையாக சலாம் ரமலான் விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள சலாம் ரமலான் ஏற்பாட்டுக்குழு முஸ்லிம் மக்களின் பல்வேறு பாரம்பரிய மற்றும் கலாச்சார விழுமியங்கள் பற்றிய அடிப்படை புரிதலையும் அறிவையும் மேம்படுத்தும் ஒரு தனித்துவமான விழா என்று சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த விழாவின் மூலம் நத்தார் பண்டிகை, சித்திரை புத்தாண்டு, தீபாவளி பண்டிகைகளுக்கு நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்வுகளும் அலங்காரங்களும் செய்வதைப் போன்று ஏனைய கலாச்சார விழாக்கள் கொண்டாடுவதை போன்று முழு சமூகத்தையும் மத ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் ஒன்றிணைத்து அதிகூடிய பங்கேற்புடன் பொருளாதார பங்கேற்பு மற்றும் மதங்களுக்கிடையேயான புரிதலுடன் கொண்டாட தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த குழு தெரிவித்துள்ளது. இந்த நிகழ்வை பற்றி கருத்து வெளியிட்ட குழுவின் தலைவர் ரிசான் நசீர், ரமலான் மாதம் என்பது வெறுமனே ஒரு மாதம் மட்டுமல்ல, அது எமது பாரம்பரிய கலாச்சார நெறிமுறைகள், உணவு பழக்க வழக்கங்கள் பற்றிய பல விடயங்கள் உள்ளடக்கியுள்ள நிலையில் இதை நாம் சமூகத்தின் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் எனவும் உலகெங்கிலும் வாழும் வெவ்வேறு முஸ்லிம் கலாச்சாரங்கள் தொடர்பான பல விடயங்களை பற்றிய அறிவை சமூகத்துக்கு வழங்க நாங்கள் தயாராக உள்ளோம் என்று சுட்டிக்காட்டினார். மேலும் கருத்து தெரிவித்த இந்த விழா குழுவின் பிரதி தலைவர் அமான் அஷ்ரப், கொழும்பில் முஸ்லிம் இனத்திற்குள் நான்கு சமூகத்தினர் வாழ்கின்றனர். அவர்கள் உணவு, உடை, கலாச்சார விழுமியங்களை ஏனையோரும் அறிந்து தேசிய ஐக்கியத்தை வளர்த்தெடுப்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களின் ஆலோசனையின் பேரில் இந்த நிகழ்வு நடாத்தப்படுகின்றது. இவ்வாறான கலாச்சார நிகழ்வு இலங்கையில் நடத்தப்படுவது இதுவே முதல் தடவை எனவும் எதிர்வரும் வருடங்களில் தொடர்ச்சியாக இதனை நடத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.